மெக்கானிக் நண்பர் அனைவருக்கும் ஹீரோ ஒன்று வந்து ப்ரோ பேசுகிறது. என்ன கேட்டால் Jupiter B S six one twenty five நம்மகிட்ட. நான் ஏன்னா ரெண்டு பேட்டரி மாற்றிட்டேன், சுத்தமாக பேட்டரி நிற்கல, சார்ஜ் நிற்கல, கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இது எளிமையாக பார்த்துடலாம். இதை மைனஸ் ப்ளஸ் பண்ணி சார்ஜிங் சுத்தமாக இல்லை, இருபது வோல்ட் அப்படியே இருக்குங்க. ஆல் வோல்ட் குறையாண்டி சார்ஜ் ஏறல. பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரான்ஸ்மிட் வாங்கியாச்சுங்க. இது சுத்தமாக வந்து லைன் வந்து சரியாக வரல, இது சார்ஜிங் லைன் வரல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஏ சைபர் ஆறு சைபர் ஒன்று ரெண்டு ஜீரோங்க. இல்லை ஐஎஸ்சி பாட்டு பார்த்தீங்கன்னா கேஎல் சைபர் ஆறு டபுள் சைபர் ஆறு ஜீரோங்க. சரிங்களா? இதோட பாட்டு நம்பரு. இப்போ ஒன் டுவெண்ட்டி வந்து ஹோல்டு பண்ணி நான் ஒர்க் முடிஞ்சிச்சுங்க. இது ஷார்ட் ட்ரான்ஸ் பண்ணி IS work முடிஞ்சிச்சுங்க. ஷார்ட் வண்டி பதிவு பதினாறு பதினேழு ஓகே அண்ணா, இப்போ பக்கா முடிஞ்ச நன்றி வணக்கம். வந்தாச்சு பிரபுண்ணா.